80க்கு முன்னாலெல்லாம் ஆடி மாதம் எந்த நல்லதும் நடக்காது, தெரியல. துணி வியாபாரம்லாம் பாழாக போயிடும். ஆனால் அப்புறம் அப்புறம் என்ன பண்ணால் ஆடி கழிவுன்னு விற்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ பாவமானது கம்மி விலைக்கு கொடுக்குறான்னு. சார் என்ன புத்துசாலி சார், கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஆடி கழிவு ஆடி தள்ளுபடி ஆச்சு, ஆடி தள்ளுபடி ஆடி திருவிழா வச்சு இப்போ டொமாக்கான்றான். சாதாரண நாளை விட ஆடியில் தான் நிறைய விற்கிது. ஏன் வளர்ச்சி? அந்த மாதிரி டெய்லர் கூட அப்படிதான் சார், ஒரே மாதிரி ஜாக்கெட் தச்சுருந்தாங்க, வேலைக்கு ஆகல. யோசிச்சான், புதுசு, சின்ன கை வச்சான், அப்புறம் ஸ்லீவ்லெஸ், அப்புறம் ஜன்னல் வச்சான், கதவு வச்சான். சார் அன்னைக்கு நம்ப மாட்டீங்க, என் சொந்தக்கார கல்யாணத்துக்கு போகிறேன். என் சொந்தக்கார பொண்ணு பட்டு புடவை, பட்டு ஜாக்கெட்டு, முன்பக்கம் ஜாக்கெட்டு, பின்பக்கம் பிள்ளையாருங்க எம்ப்ராய்டரி. அந்த பிள்ளையார் நடுவுல எல்லாம் முதுகு தெரியுது வெள்ளையா. ஆனால் பிள்ளையார் நல்லா இருந்தது பார்க்க. நான் பிள்ளையார் பார்க்குற சந்தோஷத்தில் குட்டின்னு சோப்பு கண்ணை போட்டு பிள்ளையார்ல டக்குன்னு முன்னால் வந்து அது என்னம்மா பிள்ளையாருங்க, நல்லா இருக்கா அங்கிள்? என்கிட்ட இதை விட ராஜகோபுரம், ராதாகிருஷ்ணா, ராம. நான் சொன்னேன் இது எவ்வளோம்மா விலைன்னு. 35,000 அங்கிள் தான். ஐயோ, 35,000 ரூபாய்க்கு 1980ல கல்யாணம் நட்டுவோம் சார். இனிது இனிது வாழ்க்கை இனிது. அன்றா இன்றா, 2000க்கு முன்னாலேயா பின்னாலேயா? ஆக்சுவலாக இன்றுன்னு வச்சுப்போமே. அன்றுன்றதுங்க ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் டிவி மாதிரி, இன்றுன்றது ஒரு கலர் டிவி. குடும்பத்தில் சரிசமமாக இருப்பது இன்று தான். அப்போல்லாம் குடும்பத்தில் தலைவர்ன்றது கணவன் தான், அவர் தான் சொல்லுவார். அதாவது அந்த 80ல தான் பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவர் இருக்கார்ல, ஹஸ்பண்டு, எங்கே போகிறோன்னு கூட சொல்ல மாட்டானுங்களாம். கிளம்பு அப்படின்னா எங்கன்னு கூட சொல்ல மாட்டாங்க, இந்த மாதிரி போய் தான் பார்த்துக்கணும், அந்த மாதிரி இருந்தது. இப்போ அப்படிதான் முடியாதுங்க. கல்யாணத்துக்கு வரலையா? நான் வரல நான் வரலன்றா. ஏன்னா தேவைங்க இல்லைங்க, உங்கள் தங்கச்சி வரும், வீணா சண்டை வரும். அதாவது தங்கச்சி சண்டை போடல, இவங்களே சொல்கிறாங்க. அந்த கணவன் எது சொன்னாலும் நம்பி எதிர்த்து பேச பயந்து, அதெல்லாம் 80. இப்போ அப்படி இல்லை, ஃபடாஃபட் தான். உங்கள் அப்பா லூஸு, ஆமாங்க கரெக்டு அப்படின்னா, ஒத்துனாலேன்னு பார்த்தேன். இல்லைன்னா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாளா அப்படின்னா. டக்கு நான் என்ன பண்ணேன், சரி நான் சும்மா தமாசுக்கு சொன்னேன் அப்படின்னா. அதுக்கு அவளை நான் சொன்னது சீரியஸ் தான்றா. ஒன்றும் பண்ண முடியாதுங்க, அப்படியே தான். ஆனால் முன்ன 80ல வரதட்சணை கொடுமை அதிகமாக இருந்தது பார்த்துக்கிறீங்களா? சரியா? மருமகள்கள் தற்கொலை நிறைய இருந்தது பார்த்துக்கிறீங்களா? மாமியார் கைது. இப்போல்லாம் அது கிடையாது பார்த்துக்கிறீங்களா? குறைஞ்சிடுச்சு. ஏன்? மாமியாரும் மருமகனும் புரிஞ்சுக்கின்னு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. ரெண்டும் ஃப்ரெண்டாக இருக்குது சார் ஒவ்வொரு குடும்பத்துலேயும். ஏன்னா பொது எதிரி வேற ஆள்.
வச்சு செய்துங்க ரெண்டும். சார் அன்னைக்கு ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சீரியல் பார்க்குறாங்க சார். சீரியலில் ஒரு ஹீரோ வரான். இந்த மருமக மாமியார்கிட்ட சொல்லுது, இவன் ஸ்மார்ட்டாக இருக்கான் இல்லத்த அப்படின்னு. அதுக்கு மாமியார் சொல்லுது, ஆமாம்மா நமக்குன்னு வந்து வாட்சிதுங்களே அப்படின்றாங்க. எது மாமியார் மருமக கிட்ட சொல்றாங்க. திடீர்னு மருமக சொல்லுது, என்ன இருந்தாலும் தப்பா நினைக்காதீங்க அத்தை, உங்க பையன் கொஞ்சம் தத்தி தான் அப்படின்னு. அதுக்கு மாமியார் சொல்லுது, எல்லாம் உங்க அப்பா மாதிரியம்மா. சார் 80லலாம் பார்த்தீங்கன்னா சார், நல்லா சமைக்கிற ஒய்ஃப் கிடைச்சவன் பாக்கியவான். அது போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம். சமைக்க தெரியாத ஒய்ஃப் மாட்டினா செத்தான். அப்போல்லாம் ஹோட்டலும் கிடையாது, நம்ம இவங்க சொன்ன மாதிரி தான். இப்போ அப்படி இல்லை சார், அங்கங்கே ஹோட்டல் இருக்குது, அங்கங்கே ஹோட்டல் இருக்குது, திருப்தியாக போய் சாப்பிடலாம். திடீர்னு என் ஒய்ஃபு கையை ஹோட்டல் போல வாங்கன்னா போனேன். போனால் ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி அவ்வளோ கும்பலுங்க ஹோட்டலில். டோக்கன் கொடுத்து வெளில உட்கார வச்சுட்டான். என் ஒய்ஃப் அங்கே வந்து சொல்கிறா, எவ்வளோ வீட்டில் சமைக்க மாட்டா போல இருக்குது அப்படின்றா. இவன் சமைக்கல கூட்டின்னு வந்துக்கிறா என்ன, மீதி உட்காந்துக்கிற லேடிஸை கிண்டல் பண்ணுறா. எவ்வளோ ஒரு அப்போல்லாம் 80ல் வந்து லேடிஸில் வேலைக்கு போகிறது கம்மி, ரொம்ப கம்மி இல்லை. நீங்கள் அது அந்த காலத்துலலாம் ஒரு அரசாங்க அலுவலகமோ இல்லை இப்போ கம்பெனிலேயோ உள்ளே போனீங்கன்னா வெறும் ஆம்பளைங்க தான் வேலை செய்வாங்க இல்லை. லைட்டாக தூக்கம் வரும் நம்மளுக்கு போனவனுக்கு, எல்லாம் போரு மூஞ்சி. இப்போ அப்படி இல்லை, எல்லா ஆஃபீஸ்லேயும் லேடிஸ் வந்துட்டாங்க. ஆம்பளைங்களாம் பக்காவாக போகிறோம். நான்லாம் வந்து டைமுக்கு போவேன் சார். 3 வருஷம் தொடர்ந்து அட்டண்டன்ஸ் அவார்டு வாங்கியிருக்கேன், ஒரு நாள் லீவு போட்டதில்லை. இதெல்லாம் இந்த 2000க்கு அப்புறம் வர வளர்ச்சி தான் இல்லையா? இவங்க ஒரு இது காமிச்சாங்க, அப்படியே விட்டாங்க. அப்போல்லாம் வெறும் கடிதம், கம்யூனிகேஷனே வெறும் கடிதம், கடிதம் வெறும் கடிதம். நிறைய பேருக்கு படிப்பு வராது, வேற படிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. பெருசுங்கெல்லாம் லெட்டர் கையில் வச்சுன்னு யாராவது படிக்க வந்தால் அவங்க கிட்ட கொடுப்பாங்க. அவன் வீட்டு விஷயம்லாம் தெரிஞ்சுன்னு வீட்டுக்கு போயிடுவான். சரியா? அதை பார்த்து 15 பைசா போஸ்ட் கார்டு பார்த்துக்கிட்டீங்கன்னா அதை எழுதுவாங்க சார். அது ராஜராஜ சோழன் காலத்தில் கல்வெட்டு எழுதுற மாதிரி இருக்கும், ஒரு கண்ணும் தெரியாது, மொத்த கதையும் அந்த அதுலேயே அப்பி இருக்கும். இங்கு ஒழுவி ஒன்றும் புரியாது. இல்லை ஆரம்பிக்கிறது போது ஆசீர்வாதம் மட்டும் பெருசாக இருக்கும், அப்புறம் எல்லாம் சின்னதாகவே வரும், போரு. இப்போ அப்படி இல்லை சார், இப்போ அப்படி இல்லை, வாட்ஸ்அப் சூப்பர் ஆயிடுச்சு. நமக்கு பிறந்த நாளுக்கு யாருங்க வாழ்த்து சொல்லுவாங்க சாதாரணமா? அப்பா, அம்மா, ஒய்ஃபு, குழந்தைங்க. இப்போ அப்படி இல்லைங்க, குட் மார்னிங்க 60 பேர் சொல்கிறாங்க. 6 மணிக்கு அட்வைஸ் பண்ணி விட்றான் சார் எனக்கு, நாளை என்பது நிச்சயம் இல்லை, இன்றே சிரித்து விடு அப்படின்றான். இந்த அட்வைஸ்லாம் யாராவது கேட்டாங்களா?
இந்த பெருமாள் படத்தை 15 பேருக்கு அனுப்பு, லாபம் வரும். எவ்வளோ வழிகாட்டுறான் பாருங்க சார். என் பிறந்த நாளுக்கு 100 பேர் வாழ்த்து சொல்கிறான் சார், 150 பேர் வாழ்த்து சொல்கிறான். ஃபேஸ்புக்கில் போனால் வாழ்த்து மழை தான். பூங்கொத்து கொடுக்குறதுன்னா அது கொடுக்குறதுன்னா நமக்கே ஒரு மோட்டிவேஷன் சார். ஒரு இது அதில் தப்புன்னு சொல்லவே முடியாதுல்ல. போஸ்ட் கார்டை விட இது 1000 டைம் பெட்டர் இல்லை. அப்போல்லாம் பாருங்க, பிரச்சனை இருக்கும் சார். பிரச்சனை இருந்ததுன்னா அந்த காலத்தில் வெறும் ஜனங்க ஆறுதல் மட்டும்தான் தருவாங்க இல்லை, வெறும் ஆறுதல். நமக்கே ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்க, டேய் ராமன் பஞ்சபாண்டவர் படாத பாடா, அவங்க காட்டுக்கு போலையா, ராமர் காட்டுக்கு போலையா, அதாவது இவங்க தான் வழி அமைச்ச மாதிரி. இப்போ அப்படி இல்லை சார். இப்போ விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு. சைக்காலஜின்றான், அதுன்றான், இதுன்றான். தற்கொலைக்கு முயன்றவர்களுக்கு அவங்கள கன்சல்ட் பண்ணி, கன்சல்டேஷன் பண்ணி, கவுன்சிலிங் பண்ணி குணப்படுத்துறாங்க. அப்போ எவ்வளோ ஒரு முன்னேற்றம் பாருங்களேன். வாழ்க்கையில ஓரமாக போனோடனே கூட்டின்னு வராங்க. ஒரு காலத்தில் வந்து எல்லாம் தனித்தனி வீடாக இருந்தது. அது என்னங்க, நம்ம வீட்டுக்குள்ளே இருப்போம், அவ்வளோதான். இப்போ அப்படி இல்லை, ஃப்ளாட் சிஸ்டம் வந்துச்சு. 1000 சொல்லுங்க சார், ஒரு மிகப்பெரிய ஒற்றுமைக்கான சின்னவங்க ஃப்ளாட்டெல்லாம். எதிர் வீட்டில் யார் இருக்கான்னு தெரியாது, கிறிஸ்டினு முஸ்லீமு எல்லாரும் ஒன்றா இருக்கும். ஒரு சமத்துவம் இருக்கு. ஃப்ளாட்டில் எல்லாரும் அங்கிள் கூப்பிட்டு எவ்வளோ வசதி. எங்கள் ஃப்ளாட்லெல்லாம் தீபாவளி எல்லாருக்கும் ஒரு தீபாவளி கிடையாது. எங்கள் செக்ரட்டரி என்னைக்கு தீபாவளி சொல்கிறதா அப்படி தான் கொண்டாடுவோம். ஆமாங்க, ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கலாம் அப்படின்னு அடங்கிடுவோம். ஏன்னா எல்லாரும் ஒன்றா வரணும், எல்லாரும் பட்டாசு வெடிக்கணும். எது எல்லாம் வேற ஜெயினா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஒரு நன்மை. நிறைய மாறிடுச்சு சார். ஒரு காலத்தில் டூருனா எதுமா, எனக்கு தெரிஞ்ச டூரு திருப்பதி தாங்க. எங்கள் அம்மா ஆனுவல் லீவ் விட்டா திருப்பதி கூட்டி போய் மொட்டாச்சி வச்சிருவாங்க. வேண்டுதலோ இல்லையோ தெரியாது. என்னன்னா முடி வெட்டுற செலவு கம்மி, அது அப்படியே இருந்துட்டு ஸ்கூல் போகும்போது ரெடி ஆகிடும். எங்கள் அம்மா வேண்டிக்கினாலே என்ன வேணாலும் எங்கள் அப்பாவுக்கு மொட்டை அடிக்கிறோன்னு தான் வேண்டிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் அப்பா எப்போ பாரு மொட்டை தலையோட தான் இருந்தார். ஒரு வாட்டி அப்பா கடிச்சிட்டு எனக்கு அடிச்சிட்டாங்க. நான் எங்கள் அப்பா கிட்ட கேட்டேன், எப்பவுமே அம்மா உனக்கு தானே அடிக்கும், எனக்கு ஏன் அடிச்சதுன்னு. எங்கள் அப்பா, எனக்கு அப்புறம் எல்லாம் நீ தானேடா அப்படின்னாரு. ஏதோ 3 கோடி ரூபா சொத்து வச்சுட்டு போற மாதிரி இல்லை, எல்லாம் மாறி போச்சுங்க. இப்போதான் சார் உண்மையிலேயேங்க, ஒரு முறை வட இந்தியாவுக்கு கூட்டி போனார் சார் எங்கள் அப்பா. அப்போ நம்ம டீனேஜில் இருக்கோம். ஷாஜகான் அப்படின்னாலே எனக்கு வில விலன்னு ஆகிடும். மும்தாஜ் ஆனால் அப்படியே வில வில, அது அந்த காலம். வசந்தங்கள் வாழ்த்தும் போது இளையுது அந்த காலம். டெல்லிக்கு கூட்டி போய் இந்த பத்ரிநாத் கேரிநாத் என்ன நான் சொன்னேன், அப்பா டெல்லி பக்கத்தில் தானே தாஜ்மஹால் பாட, சமாதியை போய் பார்த்தேன். அவருக்கு அது சமாதின்றாரு. அப்பாவை எதிர்த்து பேசவும் முடியாது. இப்போ அப்படி இல்லைங்க. டூருக்கு காசு இல்லைன்னா கூட பரவாயில்ல சார், அதுக்கும் பேங்க்ல கடந்துடலாம்.
இஎம்ஐ கட்டலாம், டூருக்கு போயிடலாம், அதுக்கும் கடன் வசதி இருக்கு. என்ன ஒன்று சார், ஒரு காலத்தில் கடன் வாங்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஷூரிட்டி வாங்குவான், நமக்கு எவனும் வரமாட்டான் ஷூரிட்டி. இப்போ அப்படி இல்லைங்க. டெய்லி ஒரு 2 பேங்காவது ஃபோன் பண்ணுறான், கடன் வாங்கிக்கோ, கடன் வாங்கிக்கோ, கடன் வாங்கிக்கோன்னு. லட்சத்தில் வாங்கினா திருப்பி கொடுக்கணும், கோடியில் வாங்கினா துபாய்க்கு வந்துடலாம், நீங்கள் வச்சு காப்பாற்றிடுவீங்கல்ல. பார்க்குறோம் எல்லாமே அப்படிதான் சார், பிரச்சனைங்க அப்படிதான். சரி, என்னங்க விளையாட்டுல எவ்வளோ மாறுதல் ஆயிடுச்சுங்க. ஒரு காலத்தில் வெறும் டெஸ்ட் மேட்ச் போரு 5 நாள், அதுவும் சுனில் கவாஸ்கர் ஆடுறதை பார்த்தா தூக்கம் வரும். காலையில் 9 மணிக்கு போகும்போது ஆடின்னு பாருங்க, சாயங்காலம் முடியும் போதும் அப்படியே ஆடின்னு பாரு. ஸ்கோர் எவ்வளோன்னு பார்த்தா அவர் ஸ்கோர் 36ன்னு இருக்கும். 450 பால் சந்திச்சாருன்னுவான். டேய், அதெல்லாம் போயிடுச்சு. இப்போ ஒன் டே ஆயிடுச்சு, 20-20 ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் பாருங்க, டாஸ் போட்டு எவன் ஜெயிச்சானோ அவன் தான் ஜெயிச்சான், ஒன்றும் பண்ண முடியாது. இன்று நிறைய வசதி இருக்கு. சரி, அன்று வெறும் ஒரு கட்சி மட்டும் பேசிட்டு போக முடியாதுல்ல. அன்று நான் அன்றும் உண்மையா மகிழ்ச்சியான வாழ்க்கை தான். என்ன சார், அன்று தான் கூட்டு கொடுத்து சார். ஒரு தாத்தா வீட்டில் இருக்கிறார் என்று சொன்னால் ஒரு நூலகம் வீட்டில் இருக்கிறது என்று பொருள். ஒரு பாட்டி வீட்டில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு வைத்தியசாலை வீட்டில் இருக்கிறது என்று பொருள். இப்போ அப்படி இல்லை. அண்ணன் தம்பி ஒத்துமை இல்லை. என் ஃப்ரெண்டு கிரகப்பிரவேசத்தை கூப்பிட்டாங்க, போனேன். கொஞ்சம் நல்லா கட்டியிருந்தோம், ஃபுல் எக்யூப்டு. இது வந்து அமெரிக்கா மாதிரி இடத்துல போகும்போது அங்கே பெருமையான ஆளுங்க காமிப்பாங்க. இவன் அதே மாதிரி கட்டியிருந்தான். ஒரு இது வச்சுக்கிட்டான், அலெக்சா அப்படின்னா டைம் டிவி ஆன் ஆகுது, அலெக்சா அப்படின்னா ஏசி ஆன் ஆகுது எல்லாம். நான் கேட்டேன், உங்கள் அண்ணன் எங்க? அவனை பற்றி பேசாது, எனக்கு பத்தின்னு வரும், நல்ல நாள் அதுமா வேணாம். என்னடான்னா அவனுக்கு அவங்க அண்ணனுக்கு சண்டையா? என்னடா சண்டை அப்படின்னு. எங்கள் அம்மாவை யார் வச்சுக்கிறது? அதான் நீங்கள் பிளான் பண்ணி ஒரு மாதம் ஒரு மாதம் வச்சுக்கிறீங்களே. அதுதான்டா அவனுக்கு எவ்வளோ பாடுறா. ஜனவரி மாதம் அவங்க வீட்டில் இருந்தாங்கடா அம்மா, நான் 31ஆம் தேதி கூட்டிட்டு வந்துட்டேன். பிப்ரவரி 28 போய் விட்டேன். எங்கள் அண்ணன் சொல்கிறான், ஜனவரி 31 மார்ச் 31 யானு, 28 நீயா? அம்மாவை பார்த்துக்கிறானுங்க ரெண்டு பேரும் உருப்படாம போகிறதுக்கு. சார் அன்னைக்கு அப்படி இல்லை சார். அம்மானா அதுக்கு ஒரு தனி மரியாதை இருந்தது, அப்பாவுக்கு தனி மரியாதை இருந்தது சார். அந்த காலத்தில் மாப்பிள்ளையா போன இடத்துல மாமனாருங்க எவ்வளோ மரியாதை கொடுத்தாங்க சார், மாமியாருங்க எவ்வளோ மரியாதை கொடுத்தாங்க, ஒய்ஃப் எவ்வளோ மரியாதை கொடுத்தாங்க கணவனுக்கு. இப்போ அதெல்லாம் இல்லவே இல்லைங்க சார். மாமனார் வந்து இல்லை, மாப்பிள்ளை வந்து மாமனாரை விட 20 வயசு கம்மியாக இருப்பான். இல்லை இல்லை, மாமனார் 55ல் இருப்பார், மாப்பிள்ளை 25ல் இருப்பான். 25 30 வயசு. மாப்பிள்ளை போனால் மாமனார் எழுந்து நிற்பாராங்க. அதான் மாப்பிள்ளை கொடுக்குற மரியாதை. மாமியார் வந்து மாப்பிள்ளை எதிர்க்கே வராதான், குரல் மட்டும் சமையல் ரூம்லேருந்து கேட்குமா, மாப்பிள்ளை தலைகறி பண்ணவா பாயா பண்ணவா, குரல் மட்டும். அப்படியே வெளியில வந்தால் தூணுக்கு பின்னால் நின்று பேசுவான். இப்போ அப்படி இல்லைங்க. எங்கள் மாமியார்லாம் தெளிவாக சௌகரியமாக சோஃபாவில் கால் மேலே கால் போட்டு, மாப்பிள்ள இந்த ப்ளூ சட்டை நல்லா இல்லை உங்களுக்கு போடாதன்னு சொன்னேன்லேருந்து என்ன நான் சொன்னேன், இல்லாத்த உங்கள் பொண்ணு தான் எடுத்து கொடுத்ததுன்னு. அவளுக்கு எப்பவுமே அப்படிதான், யாராவது நல்லா துணி போட்டால் ஆகாது அவளுக்குன்னு பொண்ணை பற்றி சொல்கிறாங்க. ஒய்ஃப் சார் 30 வருஷம் முன்னால் சினிமாலெல்லாம் கூட பார்த்துக்கிறோம் சார். காலையில் எழுந்து குளிச்சுட்டு கணவன் எழுந்துக்கிறதுக்கு முன்னால் அவன் காலெல்லாம் தொட்டு கும்பிட்டு சார் உண்மையாக நடந்திருக்கு சார், நடந்திருக்கு. நம்ம அவ்வளோ எதிர்பார்க்கல, அவ்வளோ நம்ம எதிர்பார்ப்போம், அவ்வளோ எதிர்பார்க்கல. ஆனால் 7 மணிக்கு என் பையன் காதுகிட்ட வந்து எழுந்துக்கலன்னா அம்மா காதில் தண்ணி ஊற்ற சொன்னாங்கன்னா அதுதான் சார். 30 வருஷத்துக்கு முன்னால் கணவன் சாப்பிட்ட தட்டில் தான் ஒய்ஃப் சாப்பிடுமா. கணவன் இலையில சாப்பிட்டா ஒய்ஃப் அந்த இலையில தான் சாப்பிடும், கணவனோட இலையில. அதாவது பரவாயில்ல சார், அந்த மாதிரி வேணாம் சார், நான் சாப்பிட்டுட்டு ரசம் ஊத்துன்றேன், இங்கே சாப்பிட்டு அப்படியே வச்சுட்டு போகாதீங்க, எல்லாத்தையும் போட்டுட்டு அதில் தண்ணி ஊற்றி வைங்க. கழுவும் போது ரொம்ப, அதாவது அவ பேச்சிலேயே சாப்பிடலாமா வேணாமா மரியாதை கிடையாது சார். கல்வி நிலையங்கள் எப்படி ஆச்சு? ஒரு காலத்துல உண்மையிலேயே கல்வி நிலையங்கள் கல்வி நிலையமாக இருந்தது, இன்றைக்கு வியாபார ஸ்தலமாக மாறிவிட்டது சார். ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருந்தது சார், இப்ப தெருவுக்கு 2 பிரைவேட் ஸ்கூல் இருக்கு. அந்த முனையில ஒண்ணு, இந்த முனையில ஒண்ணு. அவனுங்களுக்குள்ள காம்படிஷன். ஒருத்தன் போர்டு வச்சிருக்கான் சார், அவன் எவ்வளவு பெரிய ஆளுன்னு சொல்றதுக்காக, எங்கள் பள்ளியில் ஆயா வசதி உண்டு. அதாவது ஆயாங்க இருக்காங்களா, குழந்தைங்களை பார்த்துப்பாங்களாம். அதை பார்த்துட்டு இந்த ஸ்கூல்காரன் போடுறான், எங்க பள்ளியில் ஆயாவுக்கும் வசதி உண்டுன்னு போட்டான். என்ன சொல்றான், ஆயாவே நாங்கள் நல்லா காப்பாற்றுவோன்னு. எல்லா வீட்லயும் சமைச்சாங்க, ஹோட்டல் கிடையாது. எல்லா வீட்லயும் ஆரோக்கியமா இருந்தாங்க. நம்ம சார் சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு விழாவுக்கும் அர்த்தம் இருந்தது, அர்த்தம் தெரிஞ்சுது சார். நமக்கெல்லாம் தெரிஞ்சுது. நம்ம என்ன கோயிலில் போய் உபன்யாசமாக கேட்டு தெரிஞ்சுக்கணும், அப்பா சொல்றது, அம்மா சொல்றது, பாட்டி சொல்றது. இப்போ குழந்தைங்களுக்கு எதுன்னே தெரியல. குழந்தைங்களுக்கு எது பண்டிகை எது பூஜைன்னு தெரியல. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. பூஜைக்கும் பண்டிகைக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? தீபாவளி என்பது பூஜை, பண்டிகை. கேதார விரதம் என்பது பூஜை இல்லையா? ஒன்று ஒன்று. ஆனால் சொல்லித்தரல. பையங்க பட்டாசு வெடிக்க வாங்கிட்டான், தீபாவளிக்கு வெடிக்கலான்னு போகிறான், மழை பெஞ்சுது. அவங்க அப்பா சொல்றாரு, டேக் எடுத்து வை, கார்த்திகைக்கு வெடிக்கலாம். எப்பவுமே அதை சொல்லுவாங்க. வெடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே எடுத்து வை, எடுத்து வை, எடுத்து வைன்னாங்க. வெடிக்காதேன்னுவாங்க. இவங்க வாங்கி கொடுத்த கொஞ்சம் பட்டாசுலேயே காலங்காலமாக வச்சிருப்பாங்க. பையன் நம்ம கிட்ட பட்டரில் எடுத்து வச்சுட்டாங்க. பையனுக்கு பூஜை எது பண்டிகை எதுன்னு தெரியல. பையனுக்கு பட்டாசு மேலேயே கண்ணா இருக்கு. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் வீட்டில் வீடெல்லாம் கழுவி முடிச்சு சுத்தமாக சமையல் பண்ணிருக்குது அம்மா. பையன் என்ன நினச்சிங்கன்னா பண்டிகை போல இருக்குதுன்னு பட்டாசு வச்சுடுவோம் அப்படின்னு. ஆக்சுவலாக அன்றைக்கி மாலை அமாவாசை.
போய் அப்பா அப்பா பட்டாசு விடு, நான் வெடிக்க போறேன். நான் இன்னைக்கு வெடிக்கக்கூடாது, நீ தானே சொன்னேன் பண்டிகை, இன்னைக்கு பண்டிகை இல்லை, வெடிக்கக்கூடாது. அப்போ எப்போதான் வெடிக்கிறது அப்படின்னா, அந்த டென்ஷனில் நான் செத்தா வெடி அப்படின்னா. அதுக்கு பையன் சொன்னான், அதுக்குள்ளே நம்புத்துறம்பா அப்படின்னா. அவன் கவலை அது மட்டும் தான். அப்புறம் தான் தெரிஞ்சுது ஏன் சில டெத்துக்கு பின்னால பட்டாசு வச்சுன்னு போறானுங்கன்னு. எல்லாம் அப்பா சொன்னதை நிறைவேற்றினுக்கிறானுங்கன்னு அர்த்தம் இல்ல சார். ஒரு காலத்துல குடிக்கிறது தப்பு சார், 80எல்லாம் கூட வந்துச்சு. குடிக்கிறதுன்றது தப்பு. ஊர்ல ஒருத்தர் ரெண்டு பேர் குடிப்பான், குடிகார அப்படின்னுவாங்க. அவன் ஃபேமிலி அந்த குடிகார ஃபேமிலி அப்படின்னுவாங்க. அவன் மட்டும்தான் குடிப்பான். அது கூட எப்படி துண்டு போட்டுன்னு ராத்திரி யாருக்கும் தெரியாம ஊருக்கு வெளில தென்னந்தோப்புல போய் குடிச்சிட்டு வந்துடுவான், அமைதியாக வந்துடுவான். அப்போ மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தாங்க. இப்போ பயமா இருக்கு. கவர்மெண்ட்டே எம்ஆர்பி போட்டு வித்துனுக்குறான், டார்கெட் வைக்கிறான். எனக்கு என்ன பயம்னா, இதே மாதிரி போனால் இன்னும் 10 வருஷத்துல குடிக்காதவங்க மேலெல்லாம் கேஸ் போடுவான் போல இருக்கு. ஏன்னா கடை அவ்வளோ தந்துக்கிற, நீ பாட்டு குடிக்காம சுற்றி இருந்தா என்ன அர்த்தம்? பயமா இருக்கு சார். வளர்ச்சி எல்லாமே வளர்ச்சிங்க, எல்லாமே வளர்ச்சி. ஐக்கியூ ஜாஸ்தி ஆயிடுச்சு, குழந்தைங்களுக்கு ஐக்கியூ ஜாஸ்தி ஆயிடுச்சு. என் பையன் வந்து என்ன கேட்குறான், அப்பா ஹிப்னாட்டிசம்னா என்ன அப்படின்னா. நான் ஒன்று ஒருவரை தன்வசப்படுத்தி தன் கட்டுக்குள் வைத்திருந்து தான் எதை சொன்னாலும் அவர் செய்கிறது போது மாட்டா அம்மான்னு சொல்லம்பா. சார் ஐக்கியூ அதிகம் சார் பசங்களுக்கு. என்ன படிக்கணும்னு அவன் டிசைட் பண்ணான் சார். நம்ம 80ல நீ எந்த இன்ஜினியர் அவன் சொன்னான் நான் ஃபேஷன் டிசைனர் போறேன்றான், நான் சமையல் கற்றுக்க போறேன்றான். இல்லை, ஆக எல்லா விதத்திலும் வாழ்க்கையை இதுதாங்க. திரும்ப முன்னாலெல்லாம் படிச்சுட்டு வேலை தேடணும் இல்லை. நீங்கள் ப்ரைவேட்டு இன்ஸ்டிடியூஷனை எவ்வளோ திட்டுங்க பரவாயில்ல, ஆனால் நீங்கள் மட்டும் நல்லா படிச்சீங்கன்னா கேம்பஸ் இன்டர்வியூலேயே பாஸ் பண்ணி பெரிய கம்பெனிக்கு போயிடலாம். அப்போ வேலை உத்தரவாதத்துடன் கல்வி அளிக்கப்படுகிறது என்றால் அதை விட மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்ன இருக்காக. அன்று இனிமைதான். ஆனால் பரிணாம வளர்ச்சி தத்துவத்தின்படி 2000க்கு அப்புறம் பல்வேறு துறையிலே, விஞ்ஞானமாகட்டும், ராக்கெட் ஒரு எதுவாக இருந்தாலும் பல்வேறு துறையிலே இந்த சமூகம், நம்முடைய சமூகம், தனி மனிதன், நம்முடைய தேசம் எல்லாமே மகிழ்ச்சி அடைந்து குடும்பங்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறது என்று சொல்லி எங்களுக்கு இந்த வாய்ப்பை தந்த திரு கணேசன் அவர்களுக்கும் மற்ற நண்பர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.